ராசி நேயர்களே சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலகாலமாக நீங்க ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த நாள் என்னைக்கிட்டா இது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமா நீங்க காத்துக்கிட்டு இருந்த ஒரு பயிற்சி ஒரு பெரிய நரகத்திலேருந்து நீங்கள் வெளியே வர போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா மகர ராசிக்காரர்கள் அனுபவித்த கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை துறப்பான் அப்படிம்பாங்க கடவுள் ஆனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஏழு வருஷமாக எல்லா கதவுகளும் மூடப்பட்டு ஒரு இருட்டறையில் வச்சு பூட்டின மாதிரி தான் திக்கு தெரியாத ஒரு நிலைமை அப்படிங்கிறதுல சிக்கிக்கிட்டீங்க ஒரு பக்கம் விண்ணமுட்டக்கூடிய கடன் இன்னொரு பக்கம் தேவையில்லாத பழிபாவம்லாம் நம்ம மேலே விழுந்து போச்சு பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சாச்சு அதுலேருந்து மீண்டு இப்போ தான் மெல்ல வெளியில் வந்திருக்கோம் ஆனால் அதோட ரணம் அப்படிங்கிறது நீங்கவே இல்லை பட்ட அவமானம் அப்படிங்கிறது துடைக்கப்படவே இல்லை நம்மளை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு இலக்காரமாக இருக்குது சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி நட்பாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும் கூட வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே ஒரு இலக்காரமாக தான் இருந்திருக்கும் உசுரை தவிர வேறு எதுவுமே இல்லைடா அப்படிங்கிற ஒரு நிலமை தான் ஒரு நரக வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்ந்து இப்போ நீங்கள் முடிக்க போகிறீங்க எந்த நாளுக்காக நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்களோ அந்த நாள் மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகா பயிற்சி அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும் அதாவது ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கும்போது உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார்னு பலர் சொல்லியிருப்பாங்க அது எவ்வளவு பொய் அப்படிங்கிறத ஏழரை வருடமாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க ஏன்னா சனி பகவான் வந்து நீதி காரகர் தனக்கு ஒன்று இன்னொருத்தனுக்கு ஒன்றுன்னு தனித்தனியால் நாயம் பேச மாட்டார் எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான் அந்த அடிப்படையில் மகரத்தை அடித்து துவச்சி அயன் பண்ணி காய வச்சுட்டார் அப்படின்னு தான் சொல்லணும் கடன் தோல்வி நஷ்டம் சொந்த பந்தங்கள் பிரிவு முக்கியமான சொந்தங்கள் நமக்கு ஆதரவு கொடுக்கறதுக்குன்னு ஒரே ஒருத்தம் இருந்திருப்பான் சொந்தத்தில் அது ஆணோ பெண்ணோ அக்காவாக இருக்கலாம் தங்கையாக இருக்கலாம் அப்பாவாக இருக்கலாம் அம்மாவாக இருக்கலாம் சொந்தத்தில் ஒருத்தருக்குமே ஆகாது ஒரே தான் நம்ம மேலே பாசமாக இருந்திருக்காங்க இவங்க இருந்தால் போதும் அப்படின்னு நாம் நினச்சிரோம் பார்த்தீங்களா அந்த நபரையே நம்மள்டு பிரிச்சிருப்பார் சிலருக்கு தற்காலிகமாக பிரிச்சுருப்பார் சிலருக்கு நிரந்தரமாக பிரிச்சுருப்பார் உலகத்தை விட்டே தூக்கி எரிஞ்சிருப்பார் யாராக வேணாலும் ஒரு சொந்தம் இருக்கலாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஒரு சொந்தம் இப்போ உயிரோடு இல்லை அப்படிங்கிற நிலைமையை கொடுத்துருப்பார் இது எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு போகிறார் மறைவு ஸ்தானத்தில் போய் சனி மறைகிறார் தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு இதை நாம் சொல்லுவோம் இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது நீங்க சிகரத்தை தொட போகிறீங்க மகரம் சிகரம் தொடும் அப்படின்னு எதுகை முனையா பேசுற உண்மையிலேயே நீங்க ஒரு ராஜாவை போல் வாழ போறீங்க தான் இதை நம்ம சொல்லணும் ஏன்னா சனி பகவான் வந்து தைரியத்தை கொடுக்குறாரு அப்படின்னா எப்பேற்பட்ட அமைப்புன்னு பாத்துங்க கிரகங்களுக்கெல்லாம் ராஜாவா வேணா சூரியனா இருக்கலாம் ஆனால் அந்த சூரிய புத்திரன் சனி பகவான் கிரகங்களிலே பட்டம் பெற்ற ஒரு கிரகம் சனி பகவான் அப்பேற்பட்டவர் உங்களுக்கு நான் துணைக்கிருக்கேன்டா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தைரிய வீரியஸ்தானத்துக்கு வர சனி அடித்தா எப்படி அடித்தார் அப்படிங்கிறத இத்தனை நாளாக நீங்கள் பார்த்துருப்பீங்க சனி கொடுத்தா சனியே துணைக்கணுன்னா எப்படி நிற்பார் அப்படிங்கிறத இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க போகிறீங்க ரூபா கூட கடன் இல்லாமல் வாழ போகிறீங்க இவ்வளோ கடன் வாங்கி வச்சுட்டேன் எப்படி கடன் வந்துச்சுன்னே தெரியல எனக்கு கொடுக்க வேண்டியவன் பூரா என்னை ஏமாற்றிட்டான் நாங்கள் கொடுக்க வேண்டியவன் பூரா என்னை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கான் எப்படி கடன் வந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற நிலை மாறி எப்படி கடன் அடைஞ்சதுன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு எல்லா கடனையும் அடைச்சிட்டு யார் உங்களை குறைச்சி மதிப்பிட்டாங்களோ அவங்க உங்களை தேடி வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு ராஜ வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சும்மா முக அலங்காரகத்தையாக இதை சொல்லலை எல்லா ஜோசியரும் மகரத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க அதனால நீங்களும் சொல்கிறீங்க அப்படியெல்லாம் கிடையாது நம்ம பழைய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே சொல்லியிருப்பேன் மகரத்துக்கு டைம் சரி இல்லைன்னு அத்தனையும் உடைச்சி ஏந்திரிச்சு நீங்கள் இப்போ விஸ்வரூபம் எடுக்க போகிறீங்க அதாவது மகர ராசிக்காரர்கள் வந்து பொதுவாகவே சனி ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறதால எதையும் மெதுவாக செய்யக்கூடியவங்க ஆனால் உறுதியாக செய்யக்கூடியவங்க ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டால் அது ஆக்கமோ அழிவோ முடிச்சுட்டு தான் மறு வேலை யாரையும் கெடுக்கணும்னு நினைக்காத மகர ராசிக்காரர்கள் கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா முழு நேர வேலையாகவே அதை நீங்கள் செய்வீங்க முடிச்சிட்டு தான் உட்காருவீங்க அது மாதிரி ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்போ அஸ்திவாரம் போட்டிங்கன்னா எவனுக்குமே தெரியாது அப்படியே வெளியில் பார்த்தா இளிச்சவா மாதிரி தான் தெரியும் மெல்ல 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 ஒரு எலி நினச்சா எப்படி ஒரு மலையவே குடையுது அந்த மாதிரி குடைஞ்சிக்கிட்டே போயிருப்பீங்க முடிக்கிற அன்னைக்கு தான் தெரியும் இந்த சாய் சாய்ச்சிட்டானே வேரோடு இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அப்படிப்பட்ட ஆட்கள் தான் நீங்கள் அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்கள் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு இதனால் வரைக்கும் விதைச்சிங்க கஷ்டப்பட்டீங்க படாத பாடுபட்டீங்க இதுக்கு மேலே நீங்கள் அறுவடை காலத்தை தொற்றுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும் இது வரைக்கும் சனி ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருந்துக்கிட்டு நாலாவது வீட்டை பார்த்தா தேக ஆரோக்கியத்தை அடித்து உடைச்சி நொறுக்கி கெட்டாசி இருப்பார் உடம்புல தெம்பே இல்லைங்கிற அளவு கொண்டாந்து விட்டுருப்பார் அதுமாரி எட்டாவது வீடு தூக்கம் இல்லாமல் தவிச்சிருப்பீங்க நைட்டில் படுத்தா தூக்கம் வராது உடம்பு சரியில்லை உடல் வேதனையால் தூக்கம் வரல வயிறு வலி தலைவலி ஒத்த தலை வலி தூக்கம் வரல கடன் வாங்கி வச்சுட்டோம் நாளைக்கு கடங்காரனுக்கு பதில் சொல்லணுமே நாளைக்கு ஆகணுமே அதை நினச்சி தூக்கம் இல்லை காலையில் எந்திரிச்சா நாளை செலவுக்கு என்னடா பண்ணுறது தூக்கம் வரல இப்படி தூக்கம் இல்லாமல் தவித்த இரவுகள் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடு முடிஞ்சு ஒரு நாள் அப்படிங்கிறத முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய எல்லா காரியத்திலையும் வெற்றி அப்படிங்கிற மனநிறைவோட படுத்த உடனே நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படி ஒரு நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுக்க போகிறார் ராசிக்கு பதினோராவது வீட்டையும் ஏற்கனவே அவர் பார்த்தார் மார்ச் இருபத்தஞ்சிக்கு பிறகு பதினோராவது வீட்லேயும் அவர் பார்வையை விளக்குறாரு அப்போ உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது வந்திருக்கவே வந்திருக்காது எண்ணெயை தரவிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஓட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா ஆனால் மகர ராசிக்காரருக்கு ஒரு மண்ணு கூட ஒட்டல என்ன வீணானது தான் முச்சம் அப்படி தான் போச்சு இப்போ சனி பகவான் உங்களோட ராசிக்கு மூணாவது வீட்டுக்கு வந்துட்டு அஞ்சாவது வீட்டை பார்க்குறாரு ஒன்பதாவது வீட்டை பார்க்குறார் பன்னெண்டாவது வீட்டை பார்க்குறார் சனி பார்க்குற இடம் எல்லாமே அதுக்குண்டான பலாபலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்போ பன்னெண்டை சனி பார்க்குறாரு அப்படின்னா விரைய செலவுகள் அப்படிங்கிறதுக்கு வேலையில் அடித்து ஒட்டைக்க போகிறாரு மண் வாங்கலாம் மனை வாங்கலாம் வீடு கட்டலாம் பெரிய அளவில் நகை நட்டு வாங்கி போடலாம் புது வண்டி வாகனம் வாங்கலாம் காரு வாங்கலாம் இவ்வளவு சுப விரய செலவுகளை சனி கொடுப்பார் இது எல்லாத்தையும் வாங்குறீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வருமானம் இருக்குதுன்னு அர்த்தம் சும்மா ஒன்றும் காசு இல்லாத ஒருத்தன் போய் வீடு கட்ட முடியாது காசு இல்லாத ஒருத்தன் போய் காரு வாங்க முடியாது அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை கொடுப்பார் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா இதே காலகட்டத்தில் உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு குரு போயிடுவார் அதாவது குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுக்கும் மூணாவது வீட்டுக்கும் அதிபதி ரெண்டு வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி ஆறில் போய் மறைகிறார் பன்னெண்டுக்கு அதிபதி ஆறில் மறைஞ்சாருனாலே அது விபரீத ராஜயோகம் மூணுக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கிறப்ப ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியான குரு மூணில் மறைகிறார்னா விபரீத சக்கரவர்த்தி யோகம் அதை மனசில் வச்சுங்க ஒரு சக்கரவர்த்தியை போல வாழ்க்கை ஒரு ராஜாவை போல வாழ்க்கை நீங்கள் வாயால் சொல்கிற வேலையை உடலால் செய்கிறதுக்கு நூறு பேர் வரிசை கட்டிட்டு இருப்பாங்க நீங்கள் வசிக்கிற பகுதியில் ஒரு பெரிய விவிஐபி அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது இவ்வளவு தூரம் புகழ்ந்து தள்ளுறீங்களே இதில் ஏதாவது கெடுதல் இருக்கா ஜோசியரே நீங்கள் நினைக்கலாம் எதுவுமே கிடையாது அதுதான் இதில் முக்கியமான விஷயம் ராகுவும் பார்த்தீங்கன்னா தன வீட்டுக்கு வர்றார் குடும்பஸ்தானத்துக்கு வர போகிறார் வார்த்தையில் மட்டும் நிதானமாக நீங்கள் இருக்கணும் வாக்குவாதம் மட்டும் தேவையில்லாமல் பண்ணக்கூடாது ராகு பணத்தை வாரி கொடுப்பார் இன்னொரு பக்கம் தன ராகு விபரீத சக்கரவர்த்தி யோகத்தில் குரு தைரிய வீரியஸ்தானத்தில் சனி இப்படி மூணு கிரகங்களும் வாரி கொண்டாந்து உங்களுக்கு கொட்டும் போது திக்குமுக்கு ஆட போகிறீங்க நீங்கள் வெற்றி வாழ்க்கையில் வெற்றி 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 மட்டும்தான் இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க போகிறீங்க அஞ்சாம் இடத்துல சனிப்பார்வையில் இருந்தால பிள்ளைகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துங்க பணம் இருக்குதுன்னு பிள்ளைகள் ஆடக்கூடாது பத்து ரூபாய் இவ்வளோ நாள் இல்லாத இப்போ இப்போ இருந்துச்சோ இருக்கிறப்பையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அதுமாரி காசு பணம் பத்து ரூபா வருது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணணும் அது மகர ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே வரும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை பத்து ரூபா இருந்தால் ரூபா தானம் பண்ணக்கூடிய ஆளுங்க நூறுரூவா வச்சுருக்கோம் கூட அஞ்சு ரூபா தரமாட்டாங்க ரூபா தான் கொடுப்போம் இவங்க பத்து இருந்தாலே அஞ்சை கொடுத்துருவாங்க தான் தட்டில் சோறு இல்லைனாலும் பரவாயில்லன்னு அடுத்தவனுக்கு வாங்கி ஆளுங்க அந்த மனநிலை அப்படிங்கிறத எப்போவுமே மாற்றியாதீங்க அதுதான் உங்களுக்கு பலமே நீங்கள் கொடுக்க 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 இறக்கிற கிணறு ஊரும் கறக்கிற மடி சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு மேலே உங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது கொட்டிக்கிட்டே இருக்கும் பயப்படவே வேண்டியதில்லை உங்களோட ராஜபாட்டை அப்படிங்கிறது ஆரம்பம் இனிமே கடந்த கால கஷ்டங்கள் அப்படிங்கிறத எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களோட இஷ்டம் போல வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்